எனக்கெல்லாம் மருமகளா வர்றதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். இந்த செம்பா கிழவிக்கு ரொம்ப தான் திமிரு.
அதே மாதிரி எனக்கும் மாமியாரா வர்றதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். ஆளை பாருங்களா, ஆளை.
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியாரா வாச்சேன்னு வச்சுக்க, அந்த வெடுக்கு வெடுக்கு ஆட்டுற இடுப்பெலும்ப கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டுக்கிடுவேன், ஜாக்கிரதை. கேட்டியா Chinnaponnu, உன் இடுப்பெலும்ப உடைச்சி ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா.
நான் மட்டும் உங்களுக்கு மருமகளா வாச்சேன், உங்க முதுகெலும்பெல்லாம் பொல பொலன்னு உறுத்து நூல்ல கோத்து மாலைய போட்டுக்கிடுவேன், ஜாக்கிரதை.
உங்க கதையெல்லாம் வேற யார்கிட்டயாவது போய் சொல்லுங்க, எங்க கிட்ட வச்சுக்கிடாதீங்க. யாத்தாடி வந்துட்டாளா ராசாத்தி. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மா முன்னாடி நின்னுகிட்டு இப்படி பேசுவீங்க?
அடியே, உங்க அம்மா என்ன பெரிய மகாராணியா? ஆள் வச்சுதான் பேசணுமாக்கும். ஆளை பாருங்களா, அம்மையும் அவளையும்.
இங்க பாருடி, வாய அளந்து பேச பத்துக்க.
ஸ்கேலு கொண்டுட்டு வாங்க, நான் அளந்து அளந்து பேசுதேன். ஆடுனதெல்லாம் போதும், வீட்டை பார்த்து போ.
இது ஒண்ணும் உங்க வீடு இல்ல, இது தெருவு. நான் இங்கே நிப்பேன், இல்லனா டான்ஸும் ஆடுவேன். உங்களுக்கு என்ன? ஏ அம்மா, அம்மைக்கு மிச்சமெல்லாம் மவளும் வாய் பேசுதா.
ஆமா ஆமா சரிதான். அம்மையும் மவளையும் இப்படியே நின்னுக்கிட்டு டண்டனக்கா டனக்கு கண்ணு டான்ஸ் ஆடிட்டு கிடங்க. வரப்பட்ட போகப்பட்டவங்க எல்லாரும் ரூபாயை போட்டுட்டு போவாவோ.
என்ன பேசிட்டு பேசுதா, வாய பேசுறோம் பத்துக்க.
நீங்க வாயை பேத்தேன்னா உங்க கையை முறிச்சு உங்க மவ கையில கொடுத்துருவேன், பாத்துக்கிடுங்க.
ஏம்மா, நம்ம தகுதிக்கு இவகிட்ட நின்னு எதுக்கு பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? ஆமா ஆமா, பெரிய தகுதிதான். அம்மைகிட்டையும் மவகிட்டையும் வாய் கொடுக்க முடியுமா? ச்சே, நல்லா வந்து சேர்ந்திருக்காவ பாரு. நான் பாட்டுக்கு சிவனேன்னு இங்க உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தேன், இவள தான் வந்து ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏம்மா, நீ வாமா நம்ம வீட்டுக்கு போவோம். இவளுக்கு என்னமோ நின்னு பேசிக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகட்டும்.
போ, உன்னை யாருங்க நிக்க சொன்னா?
இங்க பாருடி, உன் திமிரெல்லாம் அடக்கி வச்சுக்க, ரொம்ப ஓவரா பேசாத பத்துக்க.
எங்களுக்கு தெரியும், உங்க மகளை முதல்ல அடங்கி இருக்க சொல்லுங்க. பெரிய இவ மாதிரி வந்து பேசிக்கிட்டு நிக்க, மாமியாருக்கு ஒரு மடக்கு தண்ணியை கூட கொடுக்காதவ தானே.
ஏடி, ஏன் மவளை பத்தி சொல்றியே? நீ ரொம்ப யோக்கியமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்ல இருந்து பொண்ணு பார்க்க வந்தவளாட்டி, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தலையிலேயே காப்பிய கோரி ஊத்துறவ தானே நீ? இங்க பாருங்கக்கா, என்ன நடந்து ஏது நடந்துன்னு தெரியாம நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எம்மாடி, உங்க கூட்டத்துல உள்ளவள மேல ஒழுங்கா பேச சொல்லு. அவ ஒழுங்கா பேசினா நானும் ஒழுங்கா தானே பேசுவேன். அவ தேவையில்லாம என் மவளை பத்தி பேசினா நானும் அவளை பத்தி பேசதான் செய்வேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள வீட்டை விட்டு துரத்துனவ தானே, இவளுக்கு என்ன மரியாதை கிடக்கு?
ஏக்கா, இந்த கேள்வியை இத்தோட நிப்பாட்ட சொல்லுங்க. இன்னும் ஏதாவது சொல்லிட்டு இருந்தவொன்னா கோவத்துல அரைஞ்சாலும் அரைஞ்சு போடுவேன்.
சும்மா இரு Chinnaponnu, நீ வேற.
பின்ன என்னக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள நான் துரத்தி விட்ட மாதிரில பேசிக்கிட்டு இருக்காவோ?
அவங்க என்னமோ பேசிட்டு போட்டு Chinnaponnu, நீ கொஞ்சம் அமைதியா இரு. அம்மையும் அவளையும் பத்தி தான் ஊரு பூரா தெரியுமே. இவ ரெண்டு பேர்கிட்டையும் வாய் கொடுத்து பேச முடியுமா? ஆமா, அம்மையும் அவகிட்டையும் வாய் கொடுத்து பேச முடியுமா? இவ வீட்டுல இன்னொரு அண்ணனும் ஒரு தம்பி இருக்காவோ, ரெண்டு பேரும் நல்ல பிள்ளைகளுவோ. இவ ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலம்மா. அம்மை மாதிரி மவ இருக்காக்கா? ஆமா, அது சரிதான். யார மாதிரி யார் இருந்தா நமக்கு என்ன? Chinnaponnu, அவ ரெண்டு பேரும் என்னமும் சொல்லிட்டு போட்டோம், நீ பாட்டுக்கு அமைதியா இரு. எங்க வீட்டுக்கு போவோம் வா.
ஏக்கா, அவங்க எதுவும் பேசாம இருந்தா நானும் அமைதியா தானக்கா இருந்திருப்பேன்.
சரி சரி விடு Chinnaponnu, இனிமேல் எதுவும் பேசாத, வா எங்க வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிக்கா.
என்ன அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டே போலுக்க?
ஆமா, அதுக்கு என்ன? இல்ல கேட்டேன். இந்த நெட்டக்காளி சரியான திமிரு பிடிச்சவல்ல. வேலைக்கு போய் நல்ல கை நிறைய சம்பளம் வாங்குதாள்ல, அந்த திமிர்ல பேசதான் செய்வா. இந்த பேச்சு பேசினா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எப்படி வீட்டுல இருப்பான்? ஓடதான் செய்வான். எடி பொண்ணு வீட்டுல இருந்து சாதகம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்ல, வாங்கிட்டு வந்தியா? ஆமாம்மா வாங்கிட்டு வந்திருக்கேன். வா நம்ம வீட்டுக்கு போவோம். ஜோசியக்காரருக்கும் போன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிருக்கேன். இப்போ வந்தாலும் வந்துருவாரு. அப்படியா மக்கா? ஆமாம்மா, ஜாதக பொருத்தம்லாம் பார்க்கணும்ல. சரி வா நம்ம வீட்டுக்கு போவோம். ஏக்கா போயிட்டு வரேனா? சரி சம்பவம், கொஞ்சம் கழிச்சு வீட்டு பக்கம் வரேனா? சரிக்கா. ச்சே, இந்த நெட்டக்காளி என்ன பேச்சு பேசி போட்டாமா? எந்த வீட்டுக்கு தான் மருமகளா போறாளோ? தங்கச்சிக்காரி அண்ணனுக்கு எந்த ஊர்ல இருந்து பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கான்னு தெரியல. நல்ல வசதியான வீடா, சொத்து பத்தெல்லாம் எவ்வளவு இருக்குன்னு தெரியலையே. சரி இப்பதானே வீட்டு பக்கம் போறாவோ, நம்ம இங்கனே உட்காருவோம். ஜோசியக்காரன் போவாம்ல, அந்தால அவன் பின்னாடியே நம்மளும் போவோம். அவன் வீட்டுல நடக்கப்பட்ட விஷயம் என்ன ஏதுன்னு நமக்கும் தெரியாண்டமா. பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் ஜாதக பொருத்தம் பாப்பாள்ல, நம்மளும் கூட இருந்து பாப்போம். பக்கத்து வீட்டு வனஜாக அன்னைக்கே கேட்டாவோ, இங்க செம்பகத்துக்கு மவனுக்கு கல்யாணம் ஆயிட்டா பொண்ணுக்கு ஏதாவது பார்த்தாவளா, ஜாதகம் பார்த்தாவளான்னு. நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாதானே அவகிட்ட சொல்ல முடியும். மக்கா சுமதி, அண்ணங்கள ஜாதகத்தையும் சேர்த்து எடுத்துட்டா மக்கா. சரிம்மா. அண்ணாச்சி, என் மவனுக்கு இந்த ஆவணி வந்துச்சுன்னா 29 முடிஞ்சு 30 வயசு ஆகும் பாத்துருங்க. நாங்களும் அவனுக்கு தேடாத பொண்ணு இல்ல, பார்க்காத ஜாதகமும் இல்ல. நீங்க தானே ஜாதகம் எல்லாம் பார்த்து தரிய.
ஆமாம்மா, அது கால நேரம் எல்லாம் கூடி வரும்போது கல்யாணம் எல்லாம் தன்னால அமையும்.
என் மவ ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கா பாத்துடுங்க. அதையும் கொஞ்சம் ஜாதகம் பொருத்தம் பார்த்து சொன்னேன்னா நல்லா இருக்கும்.
சரிங்கம்மா, அதுக்கு என்ன பாத்துருவோம்.
அண்ணாச்சி சொன்ன நேரத்துக்கு வந்துட்டேல.
ஆமாம்மா, உங்களுக்கு ஜாதகம் வேற பார்த்து தந்துட்டு இங்க நார்வல் வரைக்கும் போகணும் பாத்துக்க. அதனாலதான் நேரத்தோடயே வந்துட்டேன்.
இந்தாங்க அண்ணாச்சி, இதுல எங்க அண்ணன் ஜாதகமும் அந்த பொண்ணு ஜாதகமும் இருக்கு. கொஞ்சம் பொருத்தம் பார்த்து சொல்லுங்க.
சரிம்மா,
ஏம்மா கவலையே படாத, இப்ப நான் கொண்டுட்டு வந்த ஜாதகம் நல்ல பொருத்தம் இருக்கும். பொண்ணு நல்ல வசதியான வீட்டு பொண்ணு. நான் அந்த பக்கத்துல இருந்த அக்கா சொன்ன உடனே ஜாதகத்தை வாங்கிட்டு ஓடியே வந்துட்டேன். வேணும்னு பாரு, கண்டிப்பா ஜாதக பொருத்தம் இருக்கும். இந்த வைகாசி மாசம் கடைசிலேயே அண்ணனுக்கு கல்யாணத்தை பண்ணி மருமவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட வேண்டியதா. நானும் அதை தாமக்கா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க அண்ணனுக்கும் தம்பிக்கும் ரெண்டு பேருக்குமே கல்யாண வயசு தான். என்ன செய்ய, நம்மளும் உங்க அண்ணனுக்கு என்ன பொண்ணு பார்க்காமலா இருக்கோம்? இவ்வளவு நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு ஜாதகமும் பொருத்தம் இல்ல. இப்ப கொண்டு வந்திருக்க ஜாதகமாவது பொருத்தம் இருக்கான்னு பாப்போம். அதான் சொன்னோம்லம்மா, கண்டிப்பா 10 பொருத்தம் என்ன 15 பொருத்தம் கூட இருக்கும். வேணும்னா பாரு, இந்த ஜாதகக்கார பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமவளா வரப்போறா. நீ மாமியாரா பதவி ஏற்க போற, நான் நாத்தனாரா பதவி ஏற்க போறேம்மா. மக்கா, அப்படி சொல்லத பார்த்தா மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அந்த சந்தோஷத்தோட இருமா.
கட்டம் எல்லாம் சரியா தான் இருக்கு.
ஆமா அண்ணாச்சி, நல்ல ஸ்கேல வச்சு நல்லா அளவு எடுத்து தானே வரைஞ்சிருப்பாவோ, அதனால கட்டம் எல்லாம் சரியா தான் இருக்கும்.
நான் சொன்னது ஜாதக கட்டத்தமோ.
அப்படி அண்ணாச்சி? சரி சரி, யார்கிட்டயும் கொஞ்சம் பேசாம இரியா. அண்ணாச்சி சீக்கிரமா பொருத்தம் பார்த்து சொல்லுங்க. ஆமா அண்ணாச்சி, நீங்க பொருத்தம் பார்த்து சொன்ன உடனே அந்த பொண்ணு வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லணும். நீங்க சீக்கிரமா சொன்னாதானே பொண்ணு வீட்டுக்கு நாங்க பொண்ணு பார்க்க வாரோம்னு நேரத்தை பார்த்து சொல்ல முடியும்.
கொஞ்சம் இருமா, அதைத்தானே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, பாருங்க பாருங்க, கட்டமெல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க.
அம்மா, பொண்ணு ஜாதகம் நல்ல லட்சுமிகரமான ஜாதகம்.
அப்படிங்களா அண்ணாச்சி? பாத்தியம்மா, நான் சொன்னோம்ல வசதியான வீட்டு பொண்ணுன்னு. ஜோசியக்காரர் கட்டத்தை பார்த்த உடனே எப்படி கரெக்டா சொல்லுதாருன்னு பாரு.
பொண்ணு ஜாதகமும் நல்லாதான் இருக்கு, பையன் ஜாதகமும் நல்லாதான் இருக்கு.
சரிங்க அண்ணாச்சி, அப்ப இன்னைக்கு சாயங்காலமே பொண்ணு பார்க்க நாங்க போட்டுமா?
எம்மாடி, இந்த ரெண்டு ஜாதகத்தையும் தனித்தனியா பார்த்தா நல்லாதான் இருக்கு. ஆனா அந்த ரெண்டு ஜாதகத்துக்குள்ளேயும் கல்யாண பொருத்தம் ஒண்ணு கூட இல்லையே.
என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லுதிய? ஜாதகத்தை நல்லா பார்த்து சொல்லுங்க அண்ணாச்சி. 10 பொருத்தம் இல்ல 15 பொருத்தம் கூட இருக்கும்.
என்னம்மா இப்படி சொல்லுதா? நான் என்ன பார்க்காமலா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ரெண்டு ஜாதகத்தையும் வச்சு எல்லாத்தையும் பார்த்துதான் சொல்லுதேன். ரெண்டு ஜாதகமும் நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு ஜாதகத்துக்குள்ள கல்யாண பொருத்தம் ஒண்ணு கூட இல்லம்மா. நீங்க வேற பொண்ணே பாருங்க.
என்னடி மக்கா, நீ ஒண்ணு சொன்னா இந்த அண்ணாச்சி வேற ஒண்ணு சொல்லுதாரு. என்ன அண்ணாச்சி, நல்ல லட்சுமிகரமான அதிர்ஷ்டமான ஜாதகம்னு வேற சொன்னீங்க.
ஆமாம்மா, பொண்ணு ஜாதகம் நல்ல மங்களகரமான லட்சுமிகரமான ஜாதகம் தான், நான் இல்லைன்னு சொல்லலையே.
அப்புறம் என்ன அண்ணாச்சி பொருத்தம் இல்லன்னு சொல்லுதிய?
ஆமாம்மா, தனித்தனியா பார்த்தா ரெண்டு ஜாதகமுமே நல்லாதான் இருக்கு. ஆனா இவங்களுக்குள்ள கல்யாண பொருத்தம் தான் இல்ல. இன்னொன்னு சொல்லணும்னா உங்க பையன் ஜாதகப்படி பொண்ணு ரொம்ப தூரத்துல இருந்துலாம் அமையாது, உங்க பக்கத்துல இருந்துதான் பொண்ணு அமையும்னு உங்க பையன் ஜாதகத்துல இருக்கு.
என்ன அண்ணாச்சி சொல்லுதிய? பக்கத்துலயா?
பக்கத்துலனா பக்கத்து ஊரா இருக்கலாம், இல்லைன்னா உங்க ஊரா கூட இருக்கலாம்.
என்ன இப்படி சொல்லிவிட்டியா? என் பையன் தகுதிக்கும் எங்க வீட்டு தகுதிக்கும் இந்த ஊர்ல பொண்ணே கிடையாதா?
ஏம்மா, நீங்க தகுதியெல்லாம் ஒண்ணும் பார்க்காதீங்க. உங்க மகன் ஜாதகத்துல என்ன இருக்கோ அதைத்தான் நான் பார்த்து சொன்னேன். பொண்ணு நீங்க ரொம்ப தூரமா உள்ள ஊர்ல இருந்துலாம் தேடாதீங்க. இங்க பக்கத்து ஊர்ல தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா பொண்ணு இருந்தா பார்த்து சொல்ல சொல்லுங்க. அதுவும் இல்லாம பொண்ணு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனா உங்க பையனுக்கு பிடிச்ச பொண்ணாதான் அவன் கல்யாணம் பண்ணுவான்.
என்னடி ஜோசியர் இப்படி ஒரு பெரிய குண்டத்துக்கு தலையில போடுறாரு? ஏம்மா, அவரு ஜாதகத்தை பார்த்து ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்லதான் செய்வாரு. ஏன் அண்ணனை பத்தி எனக்கு தெரியாதாம்மா? நான் தகுதி தராதரம்லாம் பாப்பேன், அவன் அதுக்கு மிச்சமாலாம் இருப்பான். அதனால அண்ணன் நம்ம பேச்ச மீறி எதுவுமே பண்ண மாட்டான். நமக்கு பிடிச்ச பொண்ணா நம்ம பார்த்து கொடுக்கற பொண்ணாதான் அவன் கல்யாணம் பண்ணிப்பான். நீ எதுவும் கவலைப்படாத. சரிங்க அண்ணாச்சி, ஜாதகத்தை கொண்டாங்க.
அந்தம்மா, இனி வேற ஏதாவது பொண்ணு ஜாதகம் கிடைச்சுன்னா சொல்லுமா, நான் வந்து பார்க்க வரேன்னா.
சரிங்க அண்ணாச்சி, போயிட்டு வாங்க.
அம்மையும் அவளும் பெரிய தகுதி தராதரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காவோ. வந்தவங்களுக்கு ஒரு மடக்கு தண்ணி கொடுக்கணும்னு கூட நினைப்பு இல்ல. எந்த பொண்ணுதான் இந்த வீட்டுல வந்து மாட்ட போறாளோ.
அண்ணன் ஜாதகத்தை பார்க்காமலேயே அண்ணனை பத்தி நான் முழுசா சொல்லுவேனே. ஆமாக்கா, நீ சொல்றது சரிதான். இருந்தாலும் அவரு ஜாதகத்தை பார்த்து சொன்னாரு பத்தியா, அதான் எனக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் கருக்குன்னு இருக்கு பத்துக்க. எம்மா, அண்ணன் எப்பவுமே நம்ம பேச்ச மீறவே மாட்டாம்மா. நீ பேசாம இருமா. அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய கடமை என் கடமை. அவனுக்கு எப்படியாப்பட்ட பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு மட்டும் நீ பாரு. <laughs> நீ இப்படி எவ்வளவு பொறுப்பா அண்ணன் மேல பாசமா பேசுதமக்கா. அத பார்த்துதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமாமா, பின்ன அண்ணனை விட்டு கொடுக்க முடியுமா? அடியே சம்பவா, போச்சுடி, எல்லாம் போச்சு. என்ன மீனாட்சி அக்கா குரல் மாதிரி இருக்கு? எம்மா மீனாட்சி பாட்டியே தான். இப்ப சாதகக்காரர் வந்துட்டு போனார்ல, அவன் என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிடலாம்னு வந்திருப்பாவோ. ஏ செம்பவா, போச்சு, எல்லாம் மொத்தமா போச்சு. என்னது போச்சா? என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க அந்த அக்கா? ஆமா, மீனாட்சி பாட்டி பேச்சு சரியில்லையே. ஏ செம்போ, உன்னை நான் எத்தனை நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு ஆடி அசைஞ்சு வார. எக்கா நீ கூப்பிட்டது கேட்டுச்சு, அதனால தானே வாரேன். உன் மவன் பண்ண காரியத்தை பாத்தியா? என்ன பாட்டி சொல்லுதியே? என்னக்கா என்னாச்சு? உன் மவன் மாலையும் கழுத்துமா வந்து நிக்கா. என்னக்கா சொல்லுத? மாலையும் கழுத்துமாவா? ஆபீஸ்ல ஏதாவது ப்ரமோஷன் கொடுத்தாலும் கொடுத்திருப்பாவ, அதனாலதான் மாலையும் கையுமா வந்து நிக்கானா என்னவோ. எம்மா இப்பதான் ஜோசியக்காரர் சொல்லிட்டு போனாரு, உங்க அண்ணன் ஜாதகம் நல்லா இருக்குன்னு. பாத்தியாமா, சொல்லிட்டு போன உடனே அண்ணன் நல்ல விஷயத்தோட வந்திருக்கா. ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைச்சிருக்குன்னு மாலையும் கழுத்துமா வந்திருக்கானாமே. அப்ப அடுத்த மாசத்துல இருந்து சம்பளம் கூட கிடைக்குமே. ஆமாட்டி, எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏ கூறு கெட்டவளா, நான் என்னத்த சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னத்த சொல்லிட்டு இருக்கீங்க? என்னக்கா இப்படி சொல்லுதியா? ஏன் மவனுக்கு ப்ரமோஷன் கிடைச்சா எங்களுக்கு சந்தோஷம் தானே? ப்ரமோஷனே கிடைச்சிருக்கு, உன் பெரிய மவனுக்கு இல்ல, சின்ன மவனுக்கு. அப்படியா? ஏன் சின்ன மவனுக்கா? பரவாயில்லையே. ஆமா, நல்லா சிரிச்ச முகத்தோட நிக்கிய. ப்ரமோஷனே ஆபீஸ்ல இல்ல, அங்க பாரு உன் மவன் என்ன ப்ரமோஷனோட வாரான்னு. ஏல குமாரி, என்னல இது கோலம்?
ஏம்மா உனக்கு தெரியலையா? இது திருமண கோலம்.
ஏல என்னல பைத்தியக்கார கணக்கா பேசிட்டு இருக்க?
இக்கா பேசாம இரு, நான் உன்கிட்ட பேசல, அம்மா தான் பேசிட்டு இருக்கேன்.
ஹாய் ஆண்டி, ஹாய் பாட்டி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா. நீ நல்லா இருக்கியா? இல்ல ஆபீஸ்ல கொடுத்த ப்ரமோஷனுக்கு நீ மாலையும் கழுத்துமா வந்து நிப்பேன்னு பார்த்தா இப்படி கல்யாண கோலத்துல வந்து நிக்க.
ஆமாம்மா, இது கல்யாண கோலமே தான். எனக்கு இவளை பிடிச்சிருக்கு, இவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு, அதனாலதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஏல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு இப்படி சாதாரணமா சொல்லிட்டு இருக்கா?
ஏக்கா பின்ன ஸ்பீக்கர் வச்சா சொல்லணும்.
ஏல இப்படி திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிய, வீட்ல அம்மா அக்கா அண்ணன் எல்லாம் இருக்காங்கன்னு உனக்கு நினைப்பு இல்லையால?
இருக்கு, நினைப்பெல்லாம் இருக்குக்கா. அதனாலதான் கல்யாணம் முடிஞ்ச கையோட என் பொண்டாட்டியே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏல பொண்டாட்டின்னு சொல்லுத?
ஆமாக்கா, நான் கல்யாணம் பண்ணா என் பொண்டாட்டி பொண்டாட்டி தானே.
ஏல அக்கான்னு ஒருத்தி இருக்கு, தாலி கட்டும்போது மூணாவது முடிச்சு நான் தானல போடணும். நீ என்னடான்னா அக்கா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம உன் இஷ்டத்துக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்க.
ஏக்கா, அந்த மூணாவது முடிச்சையும் நீ கஷ்டப்பட்டு போடக்கூடாதுல்ல, அதான் உனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க கூடாதுன்னு தான் மூணு முடிச்சையும் நானே போட்டு கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டியே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்.
சரி அண்ணி, நீங்க ஆரத்தி எடுத்துட்டு வரீங்களா இல்ல நாங்களே வீட்டுக்குள்ள போகட்டுமா? அண்ணியா? ஆமா, நீங்க எனக்கு அண்ணி தானே, இல்ல பண்ணியா?
ஏக்கா நீ எதுவும் நினைச்சுக்கிடாத, ஷாலு நல்ல Comedy யா பேசுவா. சரி, இப்படி ரெண்டு பேரும் வாசலே நிக்காதீங்க, வழிய விடுங்க, நாங்க வீட்டுக்குள்ள போட்டு.
லேய் என்னல இப்படி பேசுத? கல்யாணம் முடிஞ்ச மறு நிமிஷமே ஆளே மாறி போயிட்ட.